الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, தவிர்க்கப்பட வேண்டிய தீய குணங்கள் என்ற தலைப்பினூடாக நேற்றைய தினம் பொறாமை குறித்து நாங்கள் தெரிந்திருந்தோம். பொறாமை என்பது எந்தளவு ஒரு பாரதூரமான குணம் என்பதையும், அந்த பொறாமையொட்டி இந்த உலகத்திலே எவ்வளவு மோசமான நிகழ்வுகள் நடந்தேறியுள்ளது என்பதையும் நாங்கள் தெரிந்திருந்தோம். இந்த உலகத்திலேயே இடம்பெற்ற முதல் பாவமாகிய கொலை, அதற்கு காரணமாக அமைந்திருந்தது பொறாமையாகும். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவர்களுடைய சகோதரர்களுக்கிடையிலே முரண்பாடுகள் ஏற்பட்டு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொந்த சகோதரர்களையே கொல்லுகின்ற அளவுக்கு கொலை செய்ய வேண்டும் என்ற முடிவுக்கு வருவதற்கு அமைவாக இருந்தது பொறாமையாகும். ஏன் யூதர்கள் கூட அவர்களுக்கு ஒரு நபி வருவார் என்று தெரிந்திருந்தும், அந்த நபி இவர்தான் என்று தெளிவாக தெரிந்திருந்தும், யூதர்களில் பெரும்பான்மையானவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு மறுத்த காரணம் அவர்களுடைய பரம்பரையில் இல்லாமல் குறைஷியலுடைய பரம்பரையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வந்தது அவர்களுக்கு பொறாமையாக இருந்தது. எனவே பொறாமையொட்டி எவ்வளவு பாரதூரமான நிகழ்வுகள் இந்த சமூகத்திலே நடந்தேறி இருக்கிறது என்பதை நாங்கள் நேற்றைய தினம் தெரிந்திருந்தோம். அன்பிற்குரிய உறவுகளே, இன்றைய தினம் புகுல் என்று சொல்லப்படக்கூடிய உலோபித்தனம், கஞ்சத்தனம் குறித்து நாங்கள் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முஃமினுடைய வாழ்க்கையிலே கஞ்சத்தனம் என்பது இருக்கவே முடியாத ஒரு பண்பு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் நினைக்கலாம், நாம் ஹலாலாக உழைக்கின்ற என்னுடைய பொருளாதாரம், நான் செலவழிப்பது, நான் செலவழிக்காமல் இருப்பது, இது என்னுடைய விருப்பம் என்று நாங்கள் நினைக்கலாம். ஆனால் அல்லாஹு தஆலா செலவழிக்காமல் சேமித்து வைக்கக்கூடிய உலோபித்தனம் உள்ள மக்களை கடுமையாக எச்சரிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், வலா யஹ்சபன்னல்லதீன யப்ஹலூன பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி. அல்லாஹு தஆலா அவனுடைய கொடையிலிருந்து அவர்களுக்கு கொடுத்தவற்றில் செலவழிக்காமல் தர்மம் செய்யாமல் உலோபித்தனமாக இருக்கிறார்களே, அவர்கள் நினைக்க வேண்டாம், அவர்களுடைய பொருளாதாரங்களை அவர்கள் சேமித்து வைத்திருப்பது ஹுவ ஹைரல்லஹும், அவர்களுக்கு நலவு என்பதாக அவர்கள் நினைக்க வேண்டாம். பல் ஹுவ ஷர்ருல் லஹும், மாற்றமாக அது அவர்களுக்கு மிக கடுதியான ஒரு விடயமாகும். சயுதவ்வகூன மா பகிலூ பிஹி யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளிலே இந்த உலகத்திலே எதையெல்லாம் அவர்கள் செலவழிக்காமல் கஞ்சத்தனமாக சேமித்து வைத்திருந்தார்களோ அவைகள் அனைத்துமே நெருப்பாக ஆக்கப்பட்டு அவர்களுடைய கழுத்துகளில் மாலைகளாக அணிவிக்கப்படும் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே எச்சரிப்பதை பார்க்கிறோம். அதே போன்ற அன்பிற்குரிய உறவுகளே, அல்லதீன யப்ஹலூன, கஞ்சத்தனம் கொள்ளக்கூடியவர்கள், வயமுரூன அன்னாஸ பில் புக்லி, மனிதர்களுக்கு கஞ்சத்தனத்தை ஏவுபவர்கள். சிலர்கள் இருப்பார்கள், அவர்கள் தர்மம் செய்ய மாட்டார்கள். ஆனால் அவர்களின் கூட இருப்பவர்கள் தர்மம் செய்கின்ற பொழுது அதை தடுப்பார்கள். இதற்கு என்னது கொடுக்க போகிறாய், இதனால நம்மளுக்கு என்ன பிரயோசனம் கிடைக்க போகுது, நம்மளோட பொருளாதாரம் தானே சும்மா வேஸ்ட் ஆகுது, நம்மளோட பொருளாதாரம் குறைஞ்சு போகுது. அவன் கொடுக்க மாட்டான். அவன் அல்லதீன யப்ஹலூன், அவன் உலோபித்தனம் உள்ளவன். அதே நேரத்தில் அவன் கூட இருக்கக்கூடிய நண்பன், அவனுடைய பெற்றோர்கள், அவனுடைய உறவுக்காரர்கள், அவனுடைய சகோதரர்கள், அவர்கள் ஏதாவது தர்மம் செய்ய முனைகின்ற பொழுது அவன் கஞ்சத்தனத்தை ஏவுவான். இப்படி கொடுக்காதன்னு என்ன செய்வான், அதை தடுப்பான். இவர்கள் வயக்துமூனமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபதுலி, அல்லாஹு தாலா அவனுடைய கொடையிலிருந்து வழங்கிய அம்சங்களை மறைப்பவர்கள். அல்லாஹு தாலா பல வகையான பொருளாதார நியமத்துகளை கொடுத்திருப்பான், ஆனால் இவர்கள் அதை வெளிக்காட்ட மாட்டார்கள். அப்படி வெளிக்காட்டினால் இவர்கள் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு என்ன செய்வார்கள், தள்ளப்படுவார்கள் என்கின்ற காரணத்தினால அல்லாஹ் அவர்களுக்கு எவ்வளவுதான் பொருளாதாரங்களை கொடுத்திருந்தாலும் அதை காட்டிக்கொள்ள மாட்டார்கள். பொருளாதாரம் இருக்கின்ற அந்த நியமத்தை என்ன செய்ய மாட்டார்கள், வெளிப்படுத்த மாட்டார்கள். வ அம்மா பி நிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ், அல்லாஹ் சொல்கிறான், உமக்கு நாம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த நியமத்துகளை பற்றி அவைகளை தர்மம் செய்வதன் மூலமாக அவைகளை பேசி காட்டுங்கள். அல்லாஹ் எனக்கு இவ்வாறான நியமத்துகளை தந்திருக்கிறான், இவைகளிலிருந்து நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், தருகிறேன் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இவர்கள் பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால அவர்களிடம் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கக்கூடிய அந்த நியமத்துகளை வெளிக்காட்டாமல், அந்த நியமத்துகள் குறித்து பேசாமல் அப்படியே மறைத்து விடுவார்கள். இந்த மூன்று நபர்களும் அல்லதீன யப்ஹலூன், கஞ்சத்தனம் உள்ளவர்கள், வயமுரூன அன்னாஸ பில் புக்ல், கஞ்சத்தனத்தை பிற மக்களுக்கு ஏவுவார்கள், வயக்துமூன மா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி, அல்லாஹு தாலா கொடுத்த அந்த நியமத்துகளை வெளிப்படுத்தாமல் மறைப்பவர்கள், வஅஅதத்னா லில் காஃபிரீன அஸாப முஹீனா, இந்த நன்றி கெட்டவர்களுக்கு நாம் இழிவான வேதனையை தயார் செய்து வைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்பிற்குரிய உறவுகளே, ஹா அன்தும் ஹா உலாய் துதுஅவுன லிதுன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவழிப்பதற்காக வேண்டி அழைக்கப்படுகிறீர்கள். அல்லாஹுடைய மாளிகை, யுத்தகலம், இது போன்ற இந்த மார்க்கத்தை வளர வைப்பதற்கான எல்லா செலவுகளும் என் அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவழிப்பதில் அடங்கும். இப்படி நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள். ஃபமின்கும் மையப்ஹல், உங்களில் சிலர்கள் உலோபித்தனமாக இருக்கிறீர்கள். வமை யப்ஹல், யார் உலோபித்தனமாக இருக்கிறார்களோ, ஃபஇன்னமா யப்ஹலு அன் நஃப்ஸிஹி, அவர்கள் தனக்குத்தானே தான் உலோபித்தனமாக இருக்கிறார்கள். அவர்கள் உலோபித்தனம் கொள்வதெல்லாம் அது அவர்களுக்குத்தான் என்ன கேடு, அல்லாஹுக்கு அதனால் எதுவும் நடக்காது. வல்லாஹுல் கனியு, அல்லாஹு தாலா தேவையற்றவன். வ அன்துமுல் ஃபுகரா, நீங்கள் தான் தேவையுடையவர்கள். வ இன் ததவல்லவ், அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை புறக்கணித்து இவ்வாறு நீங்கள் கஞ்சத்தனம் உள்ளவர்களாகவே இருந்தால், ஒரு சமுதாயம் அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவழிக்கவில்லை, அவர்கள் அனைவருமே கஞ்சத்தனம் உள்ளவர்களாக இருந்தால் அல்லாஹ் சொல்கிறான், எஸ்தபதில் கௌமன் கைரக்கும், உங்களை அழித்துவிட்டு வேறு சமுதாயத்தை அல்லாஹு தாலா கொண்டு வருவான். நீங்கள் அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவழிக்காமல் தர்மம் செய்யாமல் உலோபித்தனம் உள்ள ஒரு சமூகமாக ஒரு சமூகம் இருந்தால் அந்த சமூகத்தை அழித்துவிட்டு அல்லாஹு தாலா வேறொரு சமுதாயத்தை கொண்டு வருவான். சும்மலா யகூனு அம்சாலக்கும், அவர்கள் உங்களை போன்றவர்களாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக என்ன செய்வார்கள், இருப்பார்கள். எனவே அன்பிற்குரிய உறவுகளே, தர்மம் என்பது எங்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு விடயம். அதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இத்தகுன்னார வலௌ பிஷிக்கி தம்ரா, ஒரு பேரித்தம்பழத்தின் துண்டை தர்மம் செய்தாவது நீ நரகத்தை அஞ்சிக்கோள். ஒரு மனிதன் அவனுடைய சக்ராத்துடைய நிலைமையில, ஒரு மனிதன் அவனுடைய சக்ராத்துடைய நிலைமையில அவன் ஆசைப்படுகின்ற ஒரு நல்லமல் என்ன? என்ன தர்மம். ஃபஅஸ்ஸத்தக வ அகும் மினஸ் சாலிஹீன். யா அல்லாஹ், என்னுடைய தவணையை கொஞ்சம் பிற்படுத்தி, ஃபஅஸ்ஸத்தக, நான் என்னுடைய பொருளாதாரங்களை எல்லாம் தர்மம் செய்து, வ அகும் மினஸ் சாலிஹீன், நல்லடியார்களில் உள்ளவர்களா நான் ஆகிவிடுகிறேன் என்று சொல்வான். ஒரு அடியான் அவனுடைய சக்ராத்துடைய நிலைமையிலே அவன் தொழணும் என்று ஆசைப்பட மாட்டான், பெரும்பெரும் ஹஜ்ஜி போன்ற வணக்கங்களை நிறைவேற்ற வேண்டும் என ஆசைப்பட மாட்டான். அவனிடம் இருக்கக்கூடிய சொற்ப பொருளாதாரத்தை தர்மம் செய்து நானும் நல்லடியார்களில் ஒருவனாக ஆகிவிட வேண்டும் என ஆசைப்படுவான். அந்த அளவு மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த உலகத்திலேயும் எங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு விடயம், நாளை மறுமை நாளிலேயும் நரகை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு விடயம் தர்மம் என்பதை அன்பிற்குரிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஃபஅம்மா மன் அஅதா வத்தகா, சூரத்துல் லைல் எங்கள் எல்லோருக்கும் மனனமான சூரா. ஃபஅம்மா மன் அஅதா வத்தகா, யார் அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவழித்து அல்லாஹ்வை அஞ்சி வசத்தக பில் ஹுஸ்னா, சுவர்க்கத்தை உண்மைப்படுத்தியவர்களாக வாழுகிறார்களோ, ஃபசுனியஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, சுவனத்திற்கான நல்லமல்கள் அனைத்தையுமே அவர்களுக்கு நாம் இலவுபடுத்தி கொடுப்போம். வ அம்மா மன் பகில வஸ்தகனா, யார் தன்னுடைய பொருளாதாரங்களை செலவழிக்காமல் கஞ்சத்தனமாக உலோபித்தனமாக இருந்து நான் தேவையற்றவன் என்று நினைத்து வாழ்கிறானோ, அல்லாஹ் தான் தேவையற்றவன், அல்லாஹுல் கனி, அந்த அடியான் என்ன நினைக்கிறான், நான் தேவையற்றவன், எனக்கு எந்த தேவையுமே கிடையாது, அவ்வளவு பொருளாதாரம் என்னிடம் இருக்கிறது என்று நினைத்து யார் உலோபித்தனமாக வாழ்கிறார்களோ, வகத்தப பில் ஹுஸ்னா, சுவர்க்கத்தை பொய்ப்பிக்கிறாரோ, ஃபசுனியஸ்ஸிருஹு லில் உஸ்ரா, இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது நரகினுடைய அமல்களை அவர்களுக்கு நாம் இலகுபடுத்தி கொடுப்போம் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அப்ப அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய பாதையிலே அல்லது வேறு சகோதரர்களுக்கு, ஏழைகளுக்கு, சிரமப்படுபவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய பொருளாதாரங்களிலிருந்து செலவழிப்பதென்பது நாங்கள் சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடிய நல்லமல்களை அல்லாஹு தாலா இலகுபடுத்தி தருவதற்கு காரணமாக அமையப்படுகிறது. அதே நேரத்தில் எங்களுடைய பொருளாதாரங்களை நாங்கள் பதுக்கி கஞ்சத்தனமாக உலோபித்தனமாக வைத்துக் கொள்வது நரகினுடைய செயற்பாடுகளை அல்லாஹு தாலா எங்களுக்கு இலவுபடுத்தி நரகின் பக்கம் செல்வதற்கான வழிகாட்டலை அது எங்களுக்கு ஏற்படுத்துகிறது என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அடியார்கள் காலை பொழுதை அடைந்து விட்டால் இரண்டு வானவர்கள் இறங்குகிறார்கள். வானத்திலிருந்து பொதுவாக இரண்டு வானவர்கள் என்ன செய்கிறார்கள்? இறங்குகிறார்கள். இறங்கி அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறார்கள். அதில் ஒரு வானவர், அல்லாஹும்ம யா அல்லாஹ் அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா, யாரெல்லாம் இந்த உலகத்திலே பிறருக்கு செலவழித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ இன்னும் அதிகப்படுத்தி கொடுத்த ரப்பே, இன்னும் அதிகமாக கொடுத்து விடு ரப்பே என்று பிரார்த்திக்கிறார்கள். அதே நேரத்திலே அடுத்த வானவர், அல்லாஹும்ம யா அல்லாஹ் அஅதி மும்சிகன் தலஃபா, யாரெல்லாம் தர்மம் செய்யாமல் பொருளாதாரங்களை உலோபித்தனமாக தன் பக்கம் தடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவருடைய பொருளாதாரங்களை அழித்து விடு ரப்பே என்று பிரார்த்திக்கிறார்கள். இது வானவர்களுடைய பிரார்த்தனை. சாதாரண மனிதர்களாக எங்களுடைய பிரார்த்தனை கிடையாது, வானவர்களுடைய பிரார்த்தனை. எந்த திரைமை இல்லாமல் ரப்பிலும் என்ன செய்யும்? ஏற்றுக்கொள்ளப்படும். ஏனென்றால் வானவர்களுக்கு அல்லாஹ்வை வணங்குவதை தவிர எந்தவித வேலைகளுமே கிடையாது. அப்படியான வானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். மனிதர்களாகிய நாங்கள் தான் பாவம் செய்யக்கூடியவர்கள். எனவே வானவர்களுடைய பிரார்த்தனை அல்லாஹ்வினுடைய பாதையிலே ஏழைகளுக்கு, கஷ்டப்படுபவர்களுக்கு, செலவழிக்கக்கூடிய மக்களுக்கு அதிகமாக கொடு ரப்பே என்று பிரார்த்திக்கிறார்கள். அதே நேரத்தில் கொடுக்காமல் உலோபித்தனமாக கஞ்சத்தனமாக பொருளாதாரங்களை வைத்துக் கொள்பவர்களுடைய பொருளாதாரங்களை அழித்து விடு ரப்பே என்று என்ன செய்கிறார்கள்? பிரார்த்திக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய உறவுகளே, நாங்கள் எங்களுடைய பொருளாதாரங்களை செலவழிக்காமல் பதுக்கி கஞ்சத்தனமாக வைத்திருக்கின்ற பொழுது வானவர்களுடைய இந்த பிரார்த்தனை நாங்கள் அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்பதை அன்பிற்குரியவர்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக உலோபித்தனத்தை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். சில முக்கியமான விடயங்களை விட்டும் அல்லாஹ்வின் தூதர் அதிகமாக என்ன செய்வார்கள்? பாதுகாப்பு தேடுவார்கள். அதிலே ஒன்றாக உலோபித்தனம், இந்த கஞ்சத்தனம் இருந்திருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள். அஊது பிக மினல் புக்லி வல் கசல், யா அல்லாஹ், கஞ்சத்தனத்தை விட்டும் சோம்பேறித்தனத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அர்தலில் உம்ர், தள்ளாத வயதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பிரார்த்தித்த பிரார்த்தனை. எங்களால் முடியுமான வரை எங்களுடைய வேலைகளை எல்லாம் எங்களாலே செய்ய முடியுமான வரை மாத்திரம் இந்த உலகத்தில் என்ன செய், வாழ வைத்திரு. பிறருடைய உதவியை நான் நாடுகின்ற அந்த வயதெல்லைக்கு என்னை என்ன செய்திராதே, வைத்து விடாதே என்று அல்லாஹ்வின் தூதர் பிரார்த்தித்தார். அர்தல் உம்ர் என்று சொல்லப்படும். வ அதாபில் கபர், கபருடைய வேதனை விட்டும் பாதுகாத்து விடு. வ ஃபித்னத்து தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டும் பாதுகாத்து விடு. வ ஃபித்னத்தில் மஹ்யாவல் மமாத், தஜ்ஜாலுடைய குழப்பங்களை விட்டும் பாதுகாத்து விடு என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பிரார்த்தித்திருக்கிறார்கள். எனவே உலோபித்தனத்தை விட்டும் யா அல்லாஹ் பாதுகாத்துடு அப்படின்னு என்ன செய்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். அன்பிற்குரிய உறவுகளை, நாங்கள் நினைக்கிறோம் தர்மம் என்ற பேச்சுக்கள் வந்தால் செல்வந்தர்கள் தான் தர்மம் செய்ய வேண்டும், பணக்காரர்கள் தான் தர்மம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மைண்ட் செட் எங்களிடம் இருக்கிறது. ஒரு நடுத்தரவாதி நினைக்கிறார் நான் தர்மம் வழங்கப்பட தகுதியானவர். ஒரு ஏழை நினைக்கிறார் நான் தர்மம் வழங்கப்பட தகுதியானவர். அப்படி கிடையாது. அலா குல்லி முஸ்லிமின் சதக்கா, அல்லாஹ் என்று சொல்கிறார்கள், எல்லா முஸ்லிம்களின் மீது சதக்கா என்பது கடமையாகும். எல்லோரும் தர்மம் செய்ய வேண்டும். அவர்கள் அவருடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன செய்யணும், தர்மம் செய்ய வேண்டும். மாறாக நாங்கள் தவறாக நினைக்கக்கூடாது, செல்வந்தர்கள் மாத்திரம்தான் தர்மம் செய்ய வேண்டும் என்று. மாற்றமாக எல்லோரும் தர்மம் செய்ய வேண்டும். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரை, ஃபமல்லம் யஜித், எங்களிடம் தர்மம் செய்வதற்கு பொருளாதாரம் இல்லை என்று இருந்தால் நாங்கள் எப்படி தர்மம் செய்வது? அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், யஅமலு பியதிஹி ஃபயன்ஃபஉ நஃப்ஸஹு வ யதஸத்தகு, தன்னுடைய கையால தொழில் செய்து நீ சம்பாதித்து நீயும் அதனால் பிரயோசனம் அடைந்து பிறருக்கும் தர்மம் செய் என்று சொல்கிறார். அன்பிற்குரிய உறவுகளே, நாங்கள் டெய்லி உழைத்து சம்பளம் எடுக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், ஒரு 1000 1500 நாங்கள் உழைக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், எங்களுடைய அந்த பொருளாதாரத்திலிருந்து நாங்களும் பிரயோசனம் அடைந்து பிறருக்கும் தர்மம் செய்வர்களாக மாற வேண்டும். இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்ன கட்டளை. எல்லா முஸ்லிம்கள் மீது தர்மம் என்பது என்ன கடமை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய உறவுகளே, எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வருகிறார். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அசாபனி அல் ஜஹது, கடும் பசியால நான் பிடிக்கப்பட்டிருக்கிறேன், கடும் பசியாக இருக்கிறது. அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீடுகளுக்கு, மனைவிமார்களுடைய வீடுகளுக்கு தூது அனுப்புகிறார்கள், யாரிடமாவது உணவுகள் இருக்கிறதா என்று விசாரித்து வருமாறு. அங்கே பல மெஜிது இந்த உண்ண ஷையா, நபிகளாருடைய மனைவிமார்களிடம் எந்த ஒரு உணவும் இருக்கவில்லை. எனவே அல்லாஹ்வின் தூதர் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், அலா ரஜுலுன் யுதையிஃபுஹு ஹாதிஹி லைலா யர்ஹமுஹல்லாஹ், யார் இன்றைய தினம் இந்த மனிதருக்கு, இன்றைய இரவு இந்த மனிதருக்கு விருந்தளிக்கப் போகிறீர்கள், அல்லாஹ் அவருக்கு அருள் செய்வான் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். அப்பொழுது அன்சாரி தோழர்கள் ஒருவர் எழுந்து, யா ரசூலல்லாஹ், நான் கொடுக்கிறேன். அவர் வீட்டை விசாரிக்கவும் இல்லை, வாங்கவும் இல்லை, அவருக்கு தெரிய மாட்டு வீட்டுடைய நிலைமை. ஆனால் என்ன செஞ்சிட்டார், பொறுப்படுத்துறாரு, நான் என்ன செய்கிறேன், விருந்து கொடுக்கிறேன். இப்பொழுது ஃபதஹப இலா அஹ்லிஹி, வீட்டை வருகிறார். மனைவியிடம் கேட்கிறார், இவர் அல்லாஹ்வின் தூதருடைய விருந்தாளி, இவருக்காக நாம் என்ன செய்ய வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த பெண்மணி சொல்கிறாள், வல்லாஹி மா ஐந்தி இல்லா கூத்து சிபியா, குழந்தைகளுக்கான உணவை தவிர வேறு எந்த உணவும் கிடையாது. அவர்களுக்கும் உணவில்லை, கணவன் மனைவிக்கும் உணவில்லை, குழந்தைகளுக்கான உணவு மாத்திரம்தான் இருக்கிறது. அப்பொழுது அந்த மனிதர் சொல்கிறார், பிள்ளைகளுக்கு பசி ஏற்பட்டால் ஏதாவது செய்து அவர்களை என்ன செய்துவிடு, தூங்க வைத்து விடு, இவர்களுக்கு நாம் என்ன செய்வோம், இந்த நபிகளாருடைய இந்த வைஃப், இந்த விருந்தாளிக்கு நாம் என்ன செய்வோம், உணவு கொடுப்போம் அப்படின்னு என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். விளக்கை ஏற்றி வைத்து உணவை பரிமாறுகிறார்கள். அதன் பின்னர் விளக்கை அணைத்து விடுகிறார்கள். அவர்களும் சேர்ந்து சாப்பிடுவது ஒன்று பாசாங்கு செய்கிறார்கள். அந்த விருந்தாளி, நபிகளார் விருந்தாளி வயிறு நிறைய என்ன செய்கிறார், சாப்பிட்டு விடுகிறார். அடுத்த நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த மனிதர் வருகிறார். வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லகத் அஜிப அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல அவ் லஹிக, நீங்கள் செய்த காரணத்தினால் அல்லாஹ்வே ஆச்சரியப்பட்டு விட்டான். நீங்கள் செய்த காரணத்தினால் அல்லாஹ்வே ஆச்சரியப்பட்டு விட்டான், அல்லது அல்லாஹ்வை மகிழ்ச்சியினால் சிரித்து விட்டான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை பார்க்கிறோம். இவருக்கு அந்த விருந்தாளிக்கு உணவு கொடுக்கணுங்கிற என்ன கடமை இருக்கு சிந்தித்து பாருங்க. அவளுக்கே சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, கணவன் மனைவிக்கே சாப்பிடுவதற்கு சாப்பாடு இல்லை, குழந்தைகளுடைய சாப்பாடு, குழந்தைகளை தூங்க வைத்து விட்டு அந்த நபிகளாருடைய விருந்தாளிக்கு உணவு கொடுக்கிறார்கள் என்றால், அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, செல்வந்தர்கள் மாத்திரம்தான் தர்மம் செய்ய வேண்டும் என்கின்ற மைண்ட் செட்லேருந்து நாம் என்ன செய்யணும், வெளியே வரணும். செல்வந்தர்கள் மாத்திரம்தான் தர்மம் செய்ய வேண்டும் என்கின்ற மைண்ட் செட்லேருந்து நாங்கள் வெளியே வரணும். எல்லோரும் என்ன செய்யணும், தர்மம் செய்யணும். அவர்கள் அவர்களுக்குரிய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் என்ன செய்யணும், தர்மம் செய்யணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவிலேயே அதிகமாக தர்மம் செய்பவர்களாக இருந்தார்கள். குறிப்பாக ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் வேகமாக வீசுகின்ற காற்றை விட வேகமாக என்ன செய்வார்கள், தர்மம் செய்பவர்களாக இருந்தார்கள். இந்த சம்பவம் குறித்து அல்லாஹு தாலா அல் குர்ஆனி வசனத்தை என்ன செய்கிறான், இறக்குகிறான். வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, அவர்களுக்கென்ற தேவை இருந்தும் பிறர்களுடைய தேவையை அவர்கள் என்ன செய்கிறார்கள், முற்படுத்துபவர்களாக இருக்கிறார்கள் என்கின்ற வசனத்தை அல்லாஹு தாலா இந்த சம்பவத்திலே இறக்கி வைப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆக அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நாங்கள் உழைக்குகின்ற பொருளாதாரத்திலிருந்து ஒரு சிறு பகுதியேனும் தர்மத்துக்காக வேண்டி நாங்கள் ஒதுக்குபவர்களாக மாற வேண்டும். தர்மம் செய்து இந்த உலகத்திலே எங்களுக்கு ஏற்பட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்களை விட்டும் பாதுகாத்து நாளை மறுமை நாளிலேயும் நரகை விட்டும் பாதுகாக்கப்படக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் வல்ல ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.